Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி இது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து வாங்க பார்ப்பீங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதமானது பிறந்துருச்சு. பிப்ரவரி மாதத்தில் பிப்ரவரி ஒன்பதுலேருந்து நிறைய கிரக மாற்றங்களும் கிரக அமைப்புகளும் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறப்போகுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்துக்களை இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதோடு இந்த வீடியோவில் பிப்ரவரி மாதம் வராத பணவரவு உண்டாக ஆன்மீக ரீதியாக சிறப்பு பரிகாரமும் செய்யணும். அந்த பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நடக்கக்கூடிய எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். ஸோ நவக்கிரகங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி அமையும். சில நாள் நமக்கு அதிர்ஷ்டமாக அமையும், சில நாள் நமக்கு ஆபத்தாக அமையும். ஸோ கிரகநிலைகள் எப்படி அமையுதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். அதை நாம் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டாவே போதும், அதில் நாம் நிறைய வந்து பலன் பெறலாம். ஸோ அந்த வகையில் கிரகங்கள் வந்து முதல்ல என்ன மாதிரி அமையுதுங்கிறத பிப்ரவரி மாதத்துக்கு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது பிப்ரவரி ஒன்பது கிரகநிலைகள் எப்படி அமையுது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள், அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நாள், சந்திராஷ்டம நாள், இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவை வந்து பார்த்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசி, அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத வாங்க பார்க்கலாம். தனவாக்கு ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன். தகிரிய வீரிய ஸ்தானத்தில் புதன், சனி, ராகு. சப்தமஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி அமைஞ்சிருக்கு. அதில் சில கிரகங்கள்லாம் கூட்டணி சேர்ந்து அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் பிப்ரவரி ஒன்பதுலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்ப்பீங்க.
எதிலுமே லாபம் பார்க்காம நேர்மையினை எதிர்பார்க்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களே, இந்த மாதம் பிப்ரவரி ஒன்பதிலிருந்து பேச்சின் இனிமையால் காரியம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கைகூடும். பஞ்சம விரையாதிபதி செவ்வாயுடைய தைரியஸ்தான சஞ்சாரம் வந்து சுப பலன்களை தரும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பாராத வகையில் கிடைக்கும். எதிலுமே கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. அப்பதான் நீங்கள் நினைச்ச மாதிரி வெற்றி அடைய முடியும். தொழில் வியாபாரம்லாம் திருப்தியாக நடக்கும். இதில் எதிர்பார்த்த பண உதவி எதிர்பாராத வகையில் தொழிலில் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு அலுவலக வேலையாக நிறைய அலைய வேண்டியது இருக்குது. ஆனால் புதிய பொறுப்புகள் சிலருக்கு ஈஸியாக வந்து கிடைக்கலாம். அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் சகஜமான நிலையானது காணப்படும். உறவினர்கள் மூலம் நல்ல தாள்கள் உங்களுக்கு வந்து சேரும். அதுவும் கணவன் மனைவிக்கிடையே இருந்த இடைவேளைகள் குறையும். அதனால் கணவன் மனைவியினர் ஒருவரை ஒருவர் மனவிட்டு பேசுறது, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. குடும்பத்தினருடன் ஆன்மீக பயணங்கள் வந்து செல்லக்கூடிய நிலை உருவாகும். அப்படி ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய நிலை உருவாகும் போது அந்த பயணங்களை மேற்கொள்வது நல்லது. ஏன்னா பயணங்கள் மேற்கொண்டிங்கன்னா தான் உங்களுக்குள்ள ஒரு நிறைய ஒரு ஒற்றுமை கூட உண்டாகும். அப்புறம் மற்றவர்கள் ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வருவாங்கள்ல, அவங்கள நீங்கள் வந்து கைவிட்டுறக்கூடாது. அப்படி கைவிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் போய் முடியும். அந்த மாதிரி வந்து கைவிடக்கூடாது. அதுக்கப்புறம் பெண்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். கூடுதல் கவனத்தோடு எந்த ஒரு காரியமும் செய்தீங்கன்னா அதில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அதனால் அதெல்லாம் வந்து சாதகமான பலன் கிடைக்க கூடுதல் கவனத்தோடு செயல்படுங்க. அப்புறம் அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க தலைமையின் ஆலோசனை மீறி தனி ஆவர்த்தனம் காட்ட வேண்டும். அதாவது கட்சி தலைமையின் ஆணையை மீறி தனி ஆவர்த்தனம் உங்கள் அரசியல் வாழ்க்கையில் காட்ட வேண்டும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட வெளிநாட்டு புது நிறுவனங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. மாணவர்களும் கல்வியில் இருந்த தடைகள் அகலும். அதனால் கல்வியில் இருக்கக்கூடிய தடைகள் அகல எப்படியெல்லாம் செயல்படணுமோ அந்த மாதிரிலாம் வந்து செயல்படுங்க. ஸோ இதெல்லாம் தாங்க உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். இவ்வளோ நேரம் பொதுவாக உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ பர்டிகுலராக நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன்கிறத சொல்கிறேன். ஸோ அந்த பலனையும் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மூலமில் பிறந்த தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் கிரக மாற்றங்களால் எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்து நற்பெயர் பெறுவீங்க. அதே நேரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. ஆனால் மாணவர்கள் நீங்கள் கவனத்தை சிதற விடாமல் மிகவும் நன்கு கவனித்து பாடங்கள் படிப்பது நல்லது.
சக மாணவர்களோடு அனுசரித்து செல்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களை விமர்சித்தாலும் அனுசரித்து போங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா அது உங்களுக்கு கெட்டது. அதுக்கப்புறம் பூரடம்ல பிறந்த தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் கிரகங்களுடைய மாற்றங்களால் மன அமைதி உங்களுக்கு உண்டாகும். எதிரிலும் நற்பலன் வந்து கிடைக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவதில் உறுதியான முடிவு எடுக்கணும். வாக்கு வன்மையால் காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத திடீர் செலவு உண்டாகும். அடுத்தவர் கூறுவதை தவறாக புரிந்து கொண்டு பின்னர் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். புதிய மேலதிகாரிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் கிடைக்கும். அதனால் அதை வந்து மிஸ் பண்ணாமல் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் கிரக நிலைகளால் கடவுள் பக்தி அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல், சொத்து வாங்குவது ஆகியவற்றில் கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் நீங்கும். கடன் விவகாரங்கள் கட்டுக்குள் இருக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும்போது கவனம் தேவை. நல்லவர்கள் நட்பை இழந்து விடக்கூடாது. உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதையும் குறைத்து கொள்ளணும். இல்லைன்னா அதில் உங்களுக்கு தான் கஷ்டம். இந்த மாதிரி உங்கள் நட்சத்திரங்களுக்கேற்ப இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதற்கேற்பவும் நடந்து பலன் பெறுங்க. பரிகாரமாக குருவிற்கு சாமந்தி மலரை சமர்ப்பித்து வியாழக்கிழமைன வணங்கி வாங்க. எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமை இந்த மாதம் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் இல்லை. அதிர்ஷ்ட தினமும் இந்த மாதம் இல்லை. ஸோ உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் தான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போதான் உங்களுக்கு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். வராத பணம் வர இந்த பரிகாரத்தை ஒரு முறை நம்பிக்கையோடு தனுசு ராசிக்காரங்க இந்த மாதம் செய்திடுங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். நம்ம ஒவ்வொருவரும் கடனாகவோ அல்லது கைமாத்தாகவோ கொடுத்த பணம், இழந்த பணம், இழந்த செல்வங்கள், சொத்துக்கள் போன்றவை திரும்ப கிடைப்பதற்கு வீட்டிலே செய்யக்கூடிய எளிய பரிகாரம் இந்த தாந்திரிக ஆன்மீக பரிகாரம். இந்த பரிகாரத்தை இந்த வீடியோவில் அறிந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக ஒரு முறை செய்தும் பாருங்க, நல்லதே நடக்கும். பணம் வாங்கியவர்களை விட பணம் கொடுத்தவர்களால் இன்று அதிகம் அல்லாட வேண்டியது இருக்குது. பணத்தை வாங்கி வைத்து கொண்டு நம்மளை அலையவும் வைப்பவர்கள் இன்று பெருகி கொண்டே இருக்கிறாங்க. அதிக வட்டிக்கு கடன் கொடுப்பதும் தவறு தான், வாங்கி கடனை கொடுக்காம ஏமாத்துவதும் தவறு தான். ஒருவர் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணம் என்றுமே வீண் போகாது. நீங்கள் இழந்த பணம், உங்களுக்கு வரவேண்டிய பணம், செல்வங்கள், சொத்துக்கள் போன்றவை திரும்ப கிடைப்பதற்கு வீட்டிலேயே எளிய பரிகாரத்தை செய்யணும். பொதுவாக வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு கண்டிப்பாக பூஜையில் ஏற்றி வைப்போம். அதோடு குத்து விளக்கு மகாலட்சுமியின் அருட்கடாட்சத்தை நமக்கு அள்ளி வழங்கக்கூடியது. குத்துவிளக்கு ஏற்றி வைப்பதால் இல்லத்தில் ஒரு பொழுது புலம்பல் சத்தம் கேட்காது. குத்துவிளக்கு மகிழ்ச்சியையும் பணவரவையும் கொடுக்கக்கூடியது. குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் இருந்தால், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இல்லை என்றால், வீட்டில் நிம்மதி இல்லை என்றால் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தோறும் குத்துவிளக்கு ஏற்றி பாருங்க. குத்துவிளக்கு ஏற்றுறவங்க நன்கு பெரிய விளக்காக ஏற்றுங்க. மகாலட்சுமிக்கு இருபுறமும் குத்துவிளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வந்தால் சகல சந்தோஷங்களும் சௌபாக்கியங்களும் கெட்டும் என்பது ஐதீகம்.
வராத பணவரவு, கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில குத்துவிளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. மேலும் ஒரு வெள்ளை துணியில் பரிகார பொருட்களை போட்டு அதை கன்னி மூலையில் வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான மூன்று பொருட்கள் இருக்குது. முதல்ல கருப்பையில் எடுத்துக்கொள்ளுங்க. கருப்பையில் சனி பகவானுக்கு உகந்தது, கடன்களை தீர்க்கக்கூடியது, பிறவி கர்மாக்களையும் அழிக்க வல்ல சக்தி கொண்டது. இந்த கருப்பெல்லோடு சம அளவிற்கு வெந்தயம் சேர்த்து கொள்ளுங்க. வெந்தய பணவரவை இருக்கக்கூடியது, நமக்கு சேர வேண்டிய பணத்தை நம்மிடமே கொண்டு சேர்க்கக்கூடியது. இவற்றோடு கொஞ்சம் கல்லுப்பை சேருங்க. கல்லுப்பு பணத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவும் பொருள். மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது கல்லுப்பு. இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்த்து எடுத்து வைத்து கொள்ளுங்க. இடித்த இந்த பவுடரை எடுத்து வைத்துள்ள வெள்ளை துணியில போட்டு ஒரு முடிச்சாக கட்டி பூஜையில் வைங்க. பின் குத்துவிளக்கு ஏற்றி மகாலட்சுமிக்கு பூஜை செய்து பின்பு வீட்டில் கன்னி மூலையில் இதை வைக்க வேண்டும். அதாவது தென்மேற்கில் வைக்க வேண்டும். யாருடைய கைகளுக்கு எட்டாவது வாறு வைத்து விடுங்க. நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறை இந்த பொருட்களை வேறு துணியில் தயார் செய்து மாற்றி வைக்க வேண்டும். பழைய பொருட்களை மரத்தடியில் போட்டு விடுங்க. இப்படி செய்து வந்தால் வராத பணம், வந்து சேர வேண்டிய பணம், மற்றவர்கள் கொடுக்க வேண்டிய பணம், இழந்த செல்வங்கள், சொத்துக்கள் எதுவாக இருந்தாலும் உங்களை அதுவாக தேடி வந்துவிடும். இதுதாங்க பரிகாரம். ஸோ நம்பிக்கையோட பண்ணுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.